Hi guys, Peralam to Karaikal லைனோட C R S inspection முடிஞ்சு கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி இந்த லைனில் நியூ ட்ரெயின் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாரு. கம்மிங் சூன் இந்த லைனில் காரைக்கால் போகிற எல்லா ட்ரெயின்ஸும் இந்த வழியாக ரன் ஆக போகுது. அது எந்தெந்த ட்ரெயின்னா Mumbai L T T to Karaikal express, S M V T Bengaluru to Karaikal express, Tambaram to Karaikal express. இந்த மூணு ட்ரெயின்ஸும் இப்போ வந்து மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக ரன் ஆகுது. இனிமேல் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே மயிலாடுதுறையிலேருந்து பேரளம், திருநள்ளாறு வழியாக காரைக்கால் போக போகுது. இது காரைக்காலுக்கு ரொம்பவே ஷார்ட்டஸ்ட்டு ரூட்டு. இப்போ டூ ஹவர்ஸ் இந்த ரூட்டில் கம்மியாக போகுது. இப்போ இது வரைக்கும் பேரளத்துலேருந்து காரைக்கால் வரைக்கும் ரெண்டரை மணி நேரத்தில் போயிட்டுருக்குது. இனிமேல் ஜஸ்ட் அரை மணி நேரத்தில் போயிடலாம். கம்மிங் சூன் இந்த ரூட்டில் நியூ ட்ரெயின் சர்வீஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த நியூ லைனில் ஸ்பீடு லிமிட் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக கம்ப்ளீட் பண்ண இந்த லைனுக்கு எதுக்காக தான் seventy five kilometre per hour speed limit கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஹை ஸ்பீட் ட்ரையல் அப்போ ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் பெர் ஹவரில் ரன் ஆச்சு. ஒருவேளை இந்த லைனில் நிறையா லாங் கர்வ்ஸ் இருக்கிறதுனால இந்த ஸ்பீட் லிமிட் கொடுத்துருக்கலாம். அதனால தான் seventy five kilometre per hour speed limit கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக இவ்வளோ கம்மியான ஸ்பீட் லிமிட் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி ஏதாச்சும் அப்டேட் கிடச்சிச்சின்னா நான் உடனே அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.